வணிகர் தினத்தை முன்னிட்டு நெல்லை மாவட்டம் சுற்றுவட்டார பகுதிகளான டவுன், பாளையங்கோட்டை, மேலப்பாளையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் ஆயிரக்கணக்கான கடைகள் அடைக்கப்பட்டுள்ளன. இதுகுறித்த எமது செய்தியாளர் செல்வராஜ் நேரடியாக தரும் தகவல்களை கேட்கலாம். செல்வராஜ், வணிகர் தினத்தை முன்னிட்டு நெல்லை மாவட்டம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் 1000க்கும் மேற்பட்ட கடைகள் அடைக்கப்பட்டிருக்கு. இதனால் பொதுமக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்கிறதா? அதில் ஏதேனும் தட்டுப்பாடுகள் ஏற்பட்டிருக்கா? இது குறித்த முழு விவரங்கள் என பதிவு செய்யலாம்.
நிச்சயமாக மோனிஷா, மே 5ஆம் தேதி வணிகர் தினம் என்பது கடைபிடிக்கப்படுகிறது. இதை ஒட்டி தமிழகம் முழுவதும் வணிகர்கள் தங்களுடைய இன்று ஒரு நாள் கடைகளை அடைத்துவிட்டு தங்களுடைய அந்தந்த பகுதியை அடைத்துவிட்டு தங்களுடைய மாநாட்டில் பங்கேற்பது வழக்கமாக உள்ளன. இந்த நிலையில் திருநெல்வேலி மாவட்டத்தில் நெல்லை மாநகராட்சி பகுதிக்கு உட்பட்ட நெல்லை டவுன், பாளையங்கோட்டை, தச்சநல்லூர், மேலப்பாளையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதியில் இன்று 1000க்கும் மேற்பட்ட கடைகள் அடைக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக நெல்லை டவுனில் மட்டும் 4 ரத வீதி என சொல்லக்கூடிய வடக்கு ரத வீதி, தெற்கு ரத வீதி, கீழ ரத வீதி, மேலே ரத வீதி ஆகிய 4 ரத வீதியில் முற்றிலுமாக கடைகள் அடைக்கப்பட்டுள்ளன. அதே போல திருநெல்வேலி மாவட்டம் மட்டும் இல்லாமல் அண்டை மாவட்டங்களுக்கான தென்காசி மற்றும் தூத்துக்குடி ஆகிய உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு மொத்த விற்பனை செய்யக்கூடிய பகுதி தான் நெல்லை டவுன் பகுதியில் நாம் வடக்கு ரத வீதியில் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த பகுதி முழுவதுமே முற்றிலுமாக கடைகள் என்பது இங்கு முற்றிலுமாக அடைக்கப்பட்டுள்ளன. இந்த கடைகள் அனைத்துமே அடைக்கப்பட்டதன் மூலமாக குறிப்பாக இந்த சாலைகள் மூலமே வெறிச்சோடி காணப்படுகிறது. ஏனென்றால் காலையில் 8 மணிக்கெல்லாம் இந்த பகுதியில் கடைகள் முழுவதும் திறக்கப்பட்டு அந்த பகுதியில் தங்கள் வியாபாரங்கள் மேற்கொள்ளப்படுவது வழக்கமாக உள்ளன. ஆனால் தற்போது இன்று வணிக தினத்தை ஒட்டி இந்த கடைகள் அனைத்துமே முற்றிலுமாக அடைக்கப்பட்டுள்ளது. மே 5ஆம் தேதி என்றாலே வணிகர்கள் தங்களுடைய உரிமைக்காகவும் வணிகத்தை மேம்படுத்துவதற்காகவும் ஒன்று கூடுவார்கள். சட்ட ரீதியான சிக்கல்களை தீர்வு காண அரசுக்கு தங்கள் கோரிக்கைகளை வைப்பார்கள். ஆகவே தமிழகம் முழுவதும் கடைகள், வணிக வளாகங்கள் அனைத்துமே மூடப்பட்டுள்ளன. குறிப்பாக வணிக தினத்தை மாநாட்டை முன்னிட்டு அன்றைய தினமே தமிழகத்தில் கடைகள், வணிக வளாகங்கள், சந்தைகள், உணவகங்கள், மால்கள் உள்ளிட்ட அனைத்திலும் விடுமுறை விடப்பட்டு அந்த வணிக தினத்தை ஒட்டி வணிகர்கள் தங்களுடைய எதிர்கால வளர்ச்சியும் தங்களுக்கு சட்டங்களுக்கு வழியாக வரக்கூடிய நெருக்கடிகளையும் தீர்வுக்காக அரசுக்கு கோரிக்கை வைப்பதற்காக முழங்குவதற்காக தான் இந்த மே 5ஆம் தேதி என்று தங்களுடைய வணிகர் தினமாக கொண்டாடப்பட்டு வருகின்றன. அதன்படி இன்று இங்குள்ள வணிகர்கள் அனைவரும் தங்களுடைய மாநாட்டில் பங்கேற்பதற்காக சென்னை சென்றுள்ளதன் காரணமாகவும் இங்குள்ள கடைகள் அனைத்துமே முற்றிலுமாக அடைக்கப்பட்டுள்ளன. ஏனென்றால் மொத்தமாக திருநெல்வேலி மாவட்டத்தில் மட்டுமல்லாமல் தமிழகம் முழுவதுமே இது போன்ற கடைகள் அடைப்பில் வணிகர்கள் ஈடுபட்டுள்ளார்கள். அதன்படிதான் திருநெல்வேலியில் உள்ள மாநகராட்சி மற்றும் திருநெல்வேலி புறநகர் பகுதியான வள்ளியூர், நாங்குநேரி, அம்பாசமுத்திரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதியிலும் இதே போன்ற வணிகர்கள் தங்களுடைய கடையடைப்பை அடைத்துவிட்டு தங்களுடைய அந்த வணிகர் சங்க மாநாட்டில் பங்கேற்கிறார்கள். ஏனென்றால் தொடர்ந்து அவர்களுக்கு தமிழக அரசு சார்பாக பல்வேறு சிக்கல்கள் எழுந்து வருகிறது. குறிப்பாக அவர்களுக்கான பல்வேறு நெருக்கடியின் காலத்தில் இருப்பதன் காரணமாகவும் அவர்கள் நேரடியாக இது போன்ற தங்களுடைய உரிமைகளுக்காக தான் இன்று வணிகர் தினம் என்பது தங்களுடைய கொண்டாடப்படுகிறது. இந்த வணிகர் தினத்தை ஒட்டி இன்று சென்னையில் நடைபெறக்கூடிய மாநாட்டில் பங்கேற்பதற்காக வணிகர்கள் அனைவரும் தங்கள் சென்றுள்ளதன் காரணமாக முற்றிலுமாக திருநெல்வேலி மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதியில் உள்ள கடைகள் அனைத்துமே அடைக்கப்பட்டுள்ளது. மோனிஷா.
செல்வராஜ், களத்தில் இருந்து தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.